வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததுலேயே நம்ம என்ன சொன்னோம்னா 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம இன்னும் எதிர்பார்த்த நம்பர் ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் இல்லை, நம்ம வந்து 9 6ன்னு எதிர்பார்த்தோம், 9 7ன்னு வந்துருச்சு. ஆனால் 9 நம்பர் ஏ போர்டு சூப்பராக கொடுத்தோம். அதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். 0 அல்லது 9. ஏன்னா 0 0 0 6ன்னு வரணும், இல்லை 906. இந்த ரெண்டே நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்தோம். ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 50 50யோட குழுக்கள் இருக்குது. வந்து 5ஆம் தேதி, சரிங்க, 5ஆம் தேதி நமக்கு நாளைக்கு 131வது குழுக்கள், இதில் டபுள்ஸ் இருக்குது. அதுபோக இன்றைக்கி ட்ரையல் நம்பரும் கொஞ்சம் டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க, 788ன்னு கொடுத்துருந்தாங்க. அதுவும் நமக்கு டபுள் நம்பராக வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இங்கே இதில் வந்து 131 அதுவும் டபுள்ஸ். அதே மாதிரி 979 இதுவும் டபுளாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. உங்களுக்கு கணக்கில் எதுவும் டபுள்ஸ் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. நம்ம எப்போவுமே ஆல் போர்டு டபுள்ஸ் கொடுக்க மாட்டோம். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிங்க அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. 5ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக நமக்கு கிடைக்கிது. ஏன் 5ஆம் நம்பர் பேசிக்காக கிடைக்கிது அப்படின்னா, 5ஆம் நம்பர் 9க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு காமிக்கிது. பார்க்கலாம். இந்த ட்ராவில் புதுசாக நமக்கு கிடைச்ச நம்பர்னால் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே பெண்டிங் நம்பர் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு நேற்று பெண்டிங் நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் நம்ம பெண்டிங் நம்பர் கொடுக்கல. நேற்று வந்து 9ஆம் நம்பர் கொடுத்தோம், 6ஆம் நம்பர் கொடுத்தோம், சரிங்களா? ஆனால் மற்றபடி எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் பேஸாக வரும்னு நம்ம சொல்லவே கிடையாது, சொல்லவே மாட்டேன்ட்டோம். நாங்கள் பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இல்லைங்கன்னு தான் சொன்னோம் நேற்று. அதுதான் நடந்துச்சு. பெண்டிங் நம்பர் எந்த நம்பருக்குமே வாய்ப்புகள் இல்லை. எல்லாம் வந்து ஏற்கனவே வந்த நம்பர் தான். 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 9ஆம் நம்பராக திரும்ப திரும்ப நமக்கு வந்த நம்பர் தான், வராத நம்பர்லாம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முதல் ட்ராவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் தான் வந்துச்சு. ஏன்னா வந்து 911ன்னு நம்பர் வந்துச்சு. அதுலேயும் நமக்கு சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக 9ஆம் நம்பரு நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது, அதனால் அதை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு பெண்டிங் நம்பரை பேஸ்டாக கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பெண்டிங் நம்பர் என்னென்ன நம்பர்லாம் இருக்குங்கிறத பார்ப்போம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 3. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 2, சி போர்டில் 8. அப்போ வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங், ரெண்டு நம்பரும் பெண்டிங் இருக்குது. 1ஆம் நம்பரும் 10 நாளாக பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பரும் 17 நாளாக pending. A board and B board மாறி மாறி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பெண்டிங் நம்பர் அந்த கணக்கு பெண்டிங் நம்பர் கணக்குனா 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படிங்கிற கணக்கு வந்துடும் இல்லையா? அதுதான் நம்ம சொல்கிறோம். 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர், சரிங்களா? அடுத்து 3ஆம் நம்பர் விட்ருவோமா? 3ஆம் நம்பர் அதே தான். 3ஆம் நம்பர் 17 நாளாக ஏ போர்ட்லையும் பி போர்டில் ஒரு 5 நாளாகவும் சி போர்டில் ஒரு 4 நாளாகவும் இருக்குது. அப்போ நான் 3ஆம் நம்பர் நமக்கு இங்கே பெண்டிங். ஏன்னா ஏ போர்டு பி போர்டு மாறுறதை தவிர மற்றபடி பெண்டிங் பெண்டிங் தான், சரிங்களா? பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஏ போர்டில். அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 19, அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். சி போர்டில் 0. போது ஏற்கனவே வந்துச்சு, ஒரு நாள் தான் ஆச்சு. சரி, அப்போ நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தோன்னே 1ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பர் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு போர்டும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் 5ஆம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் ஆனால் ஆமாம், அதுவும் 5ஆம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பரும் ஒரு 12 நாளாக பெண்டிங்கு பி போர்டில். சரிங்களா? அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா எல்லா நம்பரும் கிடையாது. இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் மட்டும் தான் பெண்டிங் நம்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 வந்து நமக்கு ஒரே பெண்டிங், ஒரே ஒரு நம்பர் 9ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. மற்றது எல்லாமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான். சரிங்க? இன்றைக்கி வந்து 9 நாளாக இருந்தால் அதுவும் நமக்கு வந்துருந்துச்சு, அந்த நம்பர் வந்துருச்சு 9ஆம் நம்பர். சரிங்களா? இன்னும் 3 நாள் மட்டும் நமக்கு எதில் பெண்டிங் இருக்குது? பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது 9ஆம் நம்பர், அவ்வளோதான். ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்கா? 7ஆம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பரு. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் 2 போர்டுமே பெண்டிங் 18 14ங்கிற. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 இன்னையோட சேர்த்து 10 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது, பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னு எனக்கு முதல்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து என்னன்னு பார்த்துருவோம். அதில் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் எது எதில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்ம 8ஆம் நம்பரில் இருக்குது அதிகமான பெண்டிங் ஒன்று. ரெண்டாவது 4ஆம் நம்பரில் வந்து ஒரு 19 நாளாக 29 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 4 நம்பர். அது பார்த்தா கிட்டத்தட்ட 31 நாள் ஆயிடுச்சு. சரிங்க, நாளையோட சேர்த்திங்கன்னா 30 நாள் ஆயிடுச்சு, 30 31 நாள் ஆயிடுச்சு. அப்போ அதையும் நம்ம கணக்கு பார்க்கும்போது நமக்கு 4ஆம் நம்பருக்கான பெண்டிங் நம்பருங்கிறது அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்து பி போர்டு ஏ போர்டில் வந்து ஒரு 17 14 நாளாக பெண்டிங் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான். 5ஆம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பெண்டிங்கில் தான் இருக்குது. 12 நாளாக ஏ போர்டில் 5ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர் இருக்குது. நம்ம இதெல்லாம் ஆவரேஜ் பண்ணி நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து பெண்டிங் நம்பர் பேஸ் ஆடுறாங்க அப்படின்னா 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குமானா 3ஆம் நம்பரும் வரலாம். பட் இன்றைக்கி இந்த ட்ராவில் 3ஆம் நம்பரை விட வேறு நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 3ஆம் நம்பரை தவிர்த்துட்டு நம்ம 3ஆம் நம்பரோட 8ஆம் நம்பர் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டுமே ஒரே பவர் தானே, நம்ம மாற்றி கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ 3ஆம் நம்பர் கொடுத்தோம்னா 8ஆம் நம்பர் கொடுக்க முடியாது, 8ஆம் நம்பர் கொடுத்தா 3ஆம் நம்பர் கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ 3ஆம் நம்பருக்கு எதுக்காக வருதுன்னா 3ஆம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. அப்போ 8ஆம் நம்பர்னால் 9க்கு 8ன்னு ஆடலாம், 7க்கு 8ன்னு ஆடலாம். ஏன்னா இந்த மாதம் பெரிய நம்பர் தானே ஆடுறாங்க, சின்ன நம்பர் ஆடலையே. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதத்துல இது வரைக்கும் எத்தனை ஒரு கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 3 ட்ரா வந்துச்சு, இந்த 3 4 ட்ரா வந்துச்சு. 4 ட்ராவில் ஒரே ஒரு ட்ரா மட்டும்தான் சின்ன நம்பர், மற்றது எல்லாமே பெரிய நம்பர் தான். சின்ன நம்பர் வைக்கவே இல்லை. சரிங்க, அந்த மாதிரி வைக்கிறாங்க போது நமக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம் இருந்து இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்கில் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதுன்னா எடுங்க. எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 976 979க்கு நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத மெயினாக பார்த்தலாம். எனக்கு இதில் பேசிக்காக வர நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து 2ஆம் நம்பர் 8க்கு 9க்கு 2, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. யாருக்காச்சும் வர மாதிரி இருக்குது அப்படின்னா 9க்கு 2 எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நமக்கு ஒரு 11 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7க்கு 2ன்னு ஆடலாமா? ஆடலாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரு நமக்கு ஏற்கனவே ஆடிக்கிறாங்க, 2க்கு 7ன்னு ஆடிட்டாங்க. அதே மாதிரி இப்போ 7க்கு 2ன்னு ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா கூட ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம 7க்கு 2 9க்கு 2 அந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் இருக்கிறது நமக்கு 9ஆம் நம்பர் தாங்க. அதுக்கு என்னங்க வரும்னா மேபி 2ஆம் நம்பர் கொடுக்கலாம். சரிங்களா? 3 நம்பருக்குமே, அதாவது ஏ போர்டில் வந்தால் ஏ போர்டு 2ஆம் நம்பர் வரலாம், இல்லை பி போர்டு 2ஆம் நம்பர் வரலாம், இல்லை சி போர்டு 2ஆம் நம்பர் வரலாம். புரியுதுங்களா? அப்படி தான் நம்ம கணக்கு காமிக்குது. ஆனால் இப்போ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பொதுவான நம்பராக தான் கொடுப்போமே தவிர இந்த நம்பருக்கு அந்த நம்பர், அந்த நம்பருக்கு இந்த நம்பர் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்க, பொதுவான நம்பர். அதே மாதிரி 9க்கு 8 வருங்களா அப்படின்னா கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு 9க்கு 8 தான் வந்திருக்குது. ஏன் மேலே பாருங்கள், நமக்கு 9க்கு 8, 8க்கு 9 திரும்ப கொடுத்துட்டாங்க இல்லையா? பட் அதே மாதிரியான சேம் மெத்தடில் மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், மறுபடியும் வந்து 8ஆம் நம்பர் வரும். 8க்கு 8, 7க்கு 8ன்னு வருமா? வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்னையோட 19 நாளாக பெண்டிங்னு வச்சுங்களேன். அப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் 7க்கு 8ங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9க்கு 8. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 3 போர்டுக்குமே 8ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஆனால் அது எதுனா பி போர்டில் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18, சி போர்டில் வந்து ஒரு 15. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 2 போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நேற்று எப்படி நமக்கு வந்துச்சோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்துடும் பக்கா மேட்சிங்க. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு, ஒரு போர்டுனாலும் நமக்கு அதிகமான பெண்டிங்கு கிட்டத்தட்ட 30 நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு இல்லையா? ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சு, இன்னும் நமக்கு ரிலீஸ் ஆகலை. அப்போ நமக்கு 4க்கு 9, 9க்கு 4ன்னு ஆடலாம் இல்லையா? ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7க்கு 4, 9க்கு 4. இப்போ 3 போர்டுக்குமே 4 நம்பரு அதிகபட்சமாக மேட்ச் ஆகும். அப்போ நம்ம 4 நம்பர் எதிர்பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிருக்கு. அதாவது இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், 2 8 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா 5ஆம் நம்பர் வரலாமா? ஏன் 5ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னா அதாவது 7க்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர். ஏன்னா போன மாதமே நமக்கு 9க்கு 5ங்கிற நம்பர் வந்துச்சு. அது போக ப்ளஸ் இந்த மாதம் பூராமே 5ஆம் நம்பர் நமக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கு 5ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இந்த 3 இடத்துல 5ஆம் நம்பர் வந்திருக்குல்ல 155, அது மட்டும் தான் வந்திருக்கே தவிர மற்றபடி வந்துட்டு நம்ம கணக்கில் 5ஆம் நம்பர் வரவே இல்லை. அப்போ நம்ம 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பை நாளைக்கு எதிர்பார்க்கலாம். 9 நம்பருக்கு மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் செட் ஆகும். சரியா? அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு 8 2 4 5ங்கிற நம்பர் ஆல் போர்டில் மேட்ச் ஆகலாம். யாருக்காச்சும் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.